ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பாஷண்ட ஷண்ட கிரிகண்டன வஜ்ரதண்டாக பிரச்சன்ன பௌத்த மகராலயமந்ததண்டாக வேதாந்த சார சுகதர்ஷன தீபதண்டாக ராமானுஜஸ்ய விலசந்தி முனேஸ்திரிதண்டாக. பாஷண்டம் நாஸ்திகர்கள், ஷண்டம் பௌத்தம் முதலானோர் ஆகிய மலைகளை இந்திரனின் வஜ்ராயுதம் தண்டிப்பது போன்று எம்பெருமானாரின் திரிதண்டம் தண்டிக்கிறது. மறைமுகமான பௌத்தர்கள் என்ற பெரிய கடலை கலக்கும் மத்து போன்று எம்பெருமானாரின் திரிதண்டம் உள்ளது. இருள் தருமா ஞாலம் என்பதற்கேற்ப வேதாந்தத்தின் ஆழ்பொருள்கள் இந்த உலகில் ஏகதண்டிகளின் அத்வைதிகள் பிடியில் சிக்கி நின்றது. அந்த இருளை நீக்கும் தீபமான திரிதண்டியாக எம்பெருமானார் நின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे चतुर्थ्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायाम् अनुराधा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.